பிதா சுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். மரியே வாழ்க. இன்றைய வார்த்தை: ஏழையை ஏளனம் செய்கிறவர் அவரை உண்டாக்கினவரையே இகழுகிறார். பிறருடைய இக்கட்டை பார்த்து மகிழ்கிறவர் தண்டனைக்கு தப்ப மாட்டார். If you laugh at poor people, you insult the God who made them. You will be punished if you take pleasure in someone's misfortune. நீதிமொழிகள் அதிகாரம் பதினேழு வசனம் ஐந்து. நாம் நம் கடவுள் இயேசு கிறிஸ்துவின் பிள்ளைகள். நாம் பிறர் கஷ்டப்படும் போதும் வேதனைப்படும் போதும் பொருளாதார நெருக்கடியில் பிறர் தவித்துக் கொண்டிருக்கின்ற போதும் அவர்களுடைய குறைகளையும் தவறுகளையும் சுட்டிக்காட்டி அவர்களின் நிலைமையை கண்டு மகிழாமல் அவர்களுக்கு ஆறுதலாக நாம் செயல்பட்டோம் என்றால் நாம் நம் கடவுள் இயேசு கிறிஸ்துவின் மிகவும் நெருக்கமான அன்பு செல்லங்களாக பிள்ளைகளாக மாறிவிடுவோம். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க. ஆமேன். கல்லான இதயத்தை எடுத்து விடு, எம்மை கனிவுள்ள நெஞ்சுடனே வாழ விடு. கல்லான இதயத்தை எடுத்து விடு, எம்மை கனிவுள்ள நெஞ்சுடனே வாழ விடு. எம்மையை நாங்கள் மறக்க விடு, எம்மையை நாங்கள் மறக்க விடு. கொஞ்சம் ஏனையோர் துன்பம் நினைக்க விடு. இறைவா இதோ வருகின்றோம், உம் திரு உள்ளம் நிறைவேற்ற. இறைவா இதோ வருகின்றோம், உம் திரு உள்ளம் நிறைவேற்ற.